அனைவருக்கும் வணக்கம். அதாவது முற்காலத்தில் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, படித்தவங்களா இருந்தால் தெரிஞ்சிருக்கும். அதாவது சில அமைப்புகள் வந்து இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற குட்டியை எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த பார்வோ சிடியெல்லாம் வருது இல்லையா, அவங்க காற்றோட்டமாக உலாவுனா அந்த நோய் வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்து அவங்க பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அடைச்சி வச்சோம்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் அந்த குழந்தைய இறந்துருவாங்கன்னு சொல்லி சில அமைப்புகள் எடுக்க விடாமல் முற்காலத்தில் பண்ணினாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து மனிதர்களோட அச்சுறுத்தல், மனிதர்களோட நிறைய கொடுமையினால் இந்த குழந்தைகள் வந்து நம்ம ரோட்லேருந்து எடுத்துட்டு விட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஒன்று ரெண்டுன்னா பரவாயில்லைங்க, நம்ம ஏதோ ஒன்று ரெக்கவர் பண்ணி நோய் வந்தால் கூட நம்ம காப்பாற்றிடலாம். பட் வந்து இப்போ நம்ம அப்பா குடில் வச்சுருக்கனால 10 குட்டி 15 குட்டி வளர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறப்ப ஒன்று ஒன்றுக்கு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டு போயிட்டே தான் இருக்கும். அது வந்து தடுக்க முடியாத ஒன்று இதுதான். அதை தடுக்கிறது ரொம்ப சிரமமான செயல். அதனால் எங்கிட்ட குட்டியை வந்தால் இறந்துருன்னு சொல்கிறவங்க கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து குட்டியில் எனக்கு கொடுக்க வேண்டாம் நீங்கள் தயவு செஞ்சு சொல்லுங்கள். அப்போ எனக்காவது நிம்மதி கிடைக்கும். நன்றி.